நண்பர்களே, நாம் வரிசையாக ஆத்மார்த்த விலங்குகள் சித்திரச்சீட்டை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாரட் கார்டு, அதாவது சித்திரச்சீட்டு என்னென்னா எறும்பு. எறும்பை பற்றி பார்க்க போகிறோம். என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நீங்கள் என்னை இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ பார்த்துட்ருக்கீங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க, யூடியூப் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. ஸோ எறும்பு சித்திரச்சீட்டு இன்றைக்கி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எறும்பு அப்படிங்கிற இந்த சித்திரச்சீட்டு சமூகத்தை குறிக்கும். எறும்புகள் பெரும்பாலும் மிகவும் ஒழுங்கமைந்தும் கடுமையாக உழைக்கும் சமூகமாக கருதப்படுகின்றன. நம்மில் பலர் அவற்றை கவனித்தால் உணவை சேகரித்து எறும்பு புற்றின் பிற உறுப்பினர்களுடன் பகிரும் அவர்களின் அர்ப்பணிப்பு நம்மை ஈர்க்க வைக்கும். எறும்புகளிடையே ஒற்றுமை மிக முக்கியமானது. உங்களுடைய சித்திரச்சீட்டு வாசிப்பில் இந்த சித்திரச்சீட்டு வரும்பொழுது அது நிச்சயமாக உங்கள் சமூகத்திற்காக ஏதாவது செய்யும் அழைப்பாகும். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் குடும்பத்தினருடன் நண்பர்களையும் கவனித்துக் கொள்வது, தொண்டு செயல்களில் நேரத்தை ஒதுக்குவது அல்லது பிறருடன் இணைந்து ஒரு அர்த்தமுள்ள திட்டத்தை உருவாக்குவது என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒருவருக்கொருவர் ஆதரவுடனும் ஒற்றுமையோடும் செயல்படுவது என்பது இந்த எறும்பு சித்திரச்சீட்டின் அறிவுரையாகும். இது ஒரு அழகான சொந்த உணர்வை உருவாக்கும். மேலும் நீங்கள் எவ்வளவு கொடுக்கிறீர்களோ அதற்கேற்ப பலனும் கிடைக்கும். இந்த எறும்பு சித்திரச்சீட்டின் இன்றைய செய்தி என்னவென்றால், ஒற்றுமை அழகானது, அது பலனளிக்கிறது. உங்கள் சமூகத்திற்காக ஏதாவது செய்யுங்கள். இன்னைக்கு நாம இந்த சித்திரச்சீட்டு என்ன சொல்லிச்சுங்கிறத பார்த்தோம். இனி நாளைக்கு அடுத்த சித்திரச்சீட்டு பார்க்கலாம். ஸோ என்னுடைய யூடியூப் சேனல் தமிழ் சித்திரச்சீட்டுங்கிறது தமிழில் தமிழ் சித்திரச்சீட்டுன்னு போட்டிங்கன்னா வரும். அதுதான் என்னுடைய யூடியூப் சேனல். என்னுடைய ஆதார் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய வெப்சைட் www.tamiltarotonline.com. So அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றி.